பக்தர்களே, தீபாவளி என்கிற ஒளியின் திருவிழா முடிந்தவுடன் நம் வீட்டு சூழல் ஒரு புதிய சக்தியை உணரத் தொடங்குகிறது. ஆனால் அந்த சக்தி சரியாக பரவ வேண்டுமெனில் வீடு முழுவதும் சுத்தமும் சீராடலும் அவசியம். தீபாவளிக்கு பின் சுத்தம் செல்வ சக்தியை நேரடியாக வரவேற்கும் மிக முக்கியமான நேரம். தீப விழா காலத்தில் நம்முடைய வீடு முழுவதும் பல அசைவுகள், சமையல் வாசனைகள், புகை, தீபத்தின் கரிகள், இவை அனைத்தும் சூழலில் ஒரு பழைய ஆற்றலை உருவாக்கும். அந்த ஆற்றலை நீக்காமல் விட்டால் பணம் வருவதில் தடை, மன அழுத்தம், வேலைகள் தள்ளிப் போகும் நிலை உருவாகலாம். அதனால் இன்று முதலில் வீட்டின் பிரதான பகுதி வாசற்படி. வாசற்படி சுத்தமாக இருந்தால் செல்வத்தின் அடிபாதம் வீட்டுக்குள் சுலபமாக நுழையும் என்று அகம் சாஸ்திரம் கூறுகிறது. இரண்டாவது, பூஜை அறை. தீபாவளி பிறகு உள்ள தீபத்து கரி, பூமாலை, உதிர்ந்த இதழ்கள் இவை அனைத்தையும் அகற்றுங்கள். புதிய நீர் வைத்து தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். இதுவே ஸ்ரீ தெய்வங்களின் ஆசியை ஈர்க்கும். மூன்றாவது, சமையலறை. செல்வ சக்தி சமையலறையில் மிக வலுவாக தங்கும். அதனால் அடுப்பு, தட்டு, பானைகள் எல்லாவற்றையும் ஒருமுறை சுத்தம் செய்யுங்கள். இது வீட்டில் அன்னத்தையும் பணத்தையும் நிலையாக வைத்திருக்கும். நான்காவது, உறங்கும் அறை. படுக்கை ஸ்பிரெட், தலையணை கவர் மாற்றிவிடுங்கள். புதிய ஆற்றல், புதிய தொடக்கம் அதிலிருந்து துவங்கும். இறுதியாக ஒரு சிறிய நெய் தீபம் வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஏற்றி வையுங்கள். அது சூழலை சுத்தப்படுத்தி செல்வ சக்தியை நம்ப முடியாத அளவில் அதிகரிக்கும். இன்றைய நம் வாழ்க்கையிலும் வீட்டிலும் செய்து பார்த்தால் நிறைவு, அமைதி, பண செழிப்பு அனைத்தும் நம் வாழ்க்கையில் தானாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், Comment, Share செய்து BabuBk சேனலை Subscribe செய்ய மறக்க வேண்டாம்.